வாழ்வோம் வளைவோம். தாய் மண், நிலத்தை தாயின்னு சொல்லுவாங்க, தந்தையை நீருன்னு சொல்லுவாங்க, குருவை அக்னின்னு சொல்லுவாங்க, தெய்வங்களை வாயுன்னு சொல்லுவாங்க, இறைவனை ஆகாயன்னு சொல்லுவாங்க. இதுதான் பஞ்சபூதம். நமச்சிவாய வாழ்க. ஏன்னா நகரம் மகரம் இல்லையா, சிகர மகர யகரம். இது யாரு? அம்மா அப்பா, குரு, தெய்வம், இறைவன். இந்த அஞ்சு பேரை வச்சுதான் நமக்கு வாழ்க்கை. வேற மத்தவங்க எல்லாம் கிடையாது. ஃப்ரெண்டு வந்தா, மாமா வந்தா, மச்சினா வந்தா, குழந்தை வந்தா, தாத்தா வந்தார், இதெல்லாம் சும்மா. ஒருவருடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது அம்மா அப்பா, அடுத்தது தெய்வம், குரு, அடுத்தது தெய்வம், அப்புறம் இறைவன். இவ்வளவுதான். அதனால்தான் அந்த காலத்துல இருந்தே ஞானிகள் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, நமச்சிவாய பஞ்சபூதத்தை சிவாய நமவென்று சிந்தித்திரு, அபாயம் ஒரு நாளும் இல்லை. விதியே மாத்தலாம், இந்த அஞ்சை மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டா போதும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அஞ்சை தவிர மற்றதெல்லாம் பிடிக்கும். ஃப்ரெண்டும்போம் ஃப்ரெண்டிம்போம், வாழ்க்கை அதுலயே நாஸ்தி ஆயிரும். ஃப்ரெண்டை பார்க்கலன்னா இருக்க முடியாது. ஃப்ரெண்டு இல்லைன்னா அவ்வளவுதான். சட்டி பானையில முடிச்சுதான் வைக்கணும், கறி சட்டியில தான் வைக்கணும். வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அழகா கொடுத்துருக்காங்க, நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு இந்த அஞ்சை புடிச்சுக்க. ஆனா இதுக்கு அர்த்தமே தெரியாமல இருக்கான். சண்டைக்கு வருவான், சிவாய நம சிவாய நம, பொருள் கேட்டா தெரியாது. பொருள் தெரியாமலே அலைஞ்சிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க என்ன சொல்லப்பட்டது. இவன் வந்து அம்மா அப்பா வணங்குறானா, அம்மா அப்பா பேசி மரி மரியாதை கொடுக்குறானா, குருவை தேடி போறானா, தெய்வங்களை உண்மையா வச்சிருக்கானா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா சிவாய நம நம்ம சிவாய, அவன் சொன்னா இவன் சொன்னாருன்னு சொல்லி அறிவு கெட்டத்தனமான வாழ்க்கை தான் நம்மள அலைவாய வைத்துக் கொண்டிருக்கு. உண்மை உண்மையான வாழ்க்கை கிடைக்கிறது. இப்ப நல்லா பாருங்க, உங்களுக்கு அந்த நீர் வந்து சலனத்தில் சஞ்சலத்தில் இருக்கும். அப்படி விட்டா அது ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப அதை நிறுத்தணும்னா அதை கட்டியாக்கணும். அதை கட்டியாக்குறதுக்கு அங்க ஒரு குரு தேவைப்படுகிறார். ஐஸ் கியூபா மாத்தணும். இப்ப ஐஸ் கியூபா மாத்தி வச்சிருந்தா அப்படியே இருக்கும், எத்தனை வருஷம் இருக்கும். இப்ப இமயமலையெல்லாம் நீங்க போனீங்கன்னா காலங்காலமா ஆயிரம் வருஷம் உறங்கிய ஐஸ் கியூபு பாறைகள்லாம் இருக்குது. ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், பத்தாயிரம் வருஷம்லாம் அது இருந்துகிட்டே இருக்கும். அதே போல நம்ம வாழ்க்கை நிரந்தரமா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேண்டாம், நான் இப்படியே இருக்க விரும்பவில்லை, நான் எங்க இருந்து வந்தனோ அங்க போய் சேர்ந்துடணும், அதுக்கும் வாய்ப்பு. அப்ப அப்போ அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நீர் சலனப்பட்டு ஓடுகிற பொழுது அதை ஐஸ் கியூபா மாத்தி ஸ்டேபிளா என்ன பண்றான், ஸ்ட்ராங்கா உட்கார வைக்கிறான். அது ஒரு ஸ்டேஜ். இன்னொரு ஸ்டேஜ்ல அந்த ஐஸ் கியூபை இன்னும் உஷ்ணத்தை செலுத்தி ஆவியாக்கி விடலாம். அந்த தண்ணியை ஆவியாக்கி விடலாம். நீரை கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆயிரும், ஆவியாய் ஒண்ணுமே இருக்காது. அந்த தண்ணி இருந்த தடமே இல்லாமல் போய்விடும் இல்லையா? அப்ப நீருக்கு என்ன நிலை இருக்கிறது? ஒரு திடமாகவும் இருக்கலாம், ஆவியாகவும் பறக்கும். அப்ப மனுஷனுக்கும் அதே மாதிரி நீங்க இந்த கர்மாவெல்லாம் வெட்டிட்டீங்கன்னா நீங்க ஆவியாயிடலாம். அப்ப இதுக்கு யார் உதவணும்? அக்னி உதவணும். அக்னி யாரு? குரு. இதைதான் ஞானம் சொல்கிறது.